Hello friends, welcome to D K squad. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு வீடியோ. நம்ம ஒரு கைலாசநாதர் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா Kumbapisekam. ஆனால் சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே Eswaran Koil Eswaran கோயில்னு சொல்லி சொல்லி தான் வந்து பழக்கமாக இருக்கும். அதே மாதிரி சொல்லிடலாம், Eswaran Koil Kumbapisekam. காலையில் கும்பாபிஷேகத்துக்கு வந்து போக முடியல ரெண்டு பேருமே. ஆக்சுவலாக இந்த கிளம்பி போயிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமே போனவங்களெல்லாம் வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் லேட்டாக போனவங்க க்ரௌட் ஓவர் ஆயிருன்னு உள்ள யாரையும் மேக்ஸிமம் மேக்ஸிமம் உள்ள அலோவ் பண்ணல போல இருக்கு. மற்றவங்களாம் அங்கே பார்த்துட்டு அப்படியே அன்னதானம் சாப்பிட்டு போயிட்டாங்க. மேடம் என்ன பண்ணிட்டாங்க, காலையில் எப்படி கோயிலுக்கு போயிட்டு அன்னதானம் சாப்பிட போகிறோம் அப்படின்ட்டு புருஷன் சாப்பிட்டா என்ன சாப்பிடாட்டி நான் வேலைக்கு போயிட்டு மத்தியானம் வந்து ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டுன்னு போயிட்டாலும் என்னன்னு தெரியல. நான் வந்துட்டு குளிச்சுட்டு நானும் போய் அங்கே தான் அன்னதானம் சாப்பிட்டோம். ஆனால் அங்கே போய் அன்னதானம் சாப்பிட்டவங்க அதாவது பெரிய கூத்து, சரியான க்ரௌடு, கியூ கட்டி பயங்கரமாக நிற்கிறாங்க. சாப்பாடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி சாப்பாடு ரெடி ஆகி வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டு வந்து இந்த மாதிரிலாம் வந்து நடந்தது. ஈவினிங் வந்து நான் தம்பி கூப்பிட்டு இந்து ஆஃபீஸ் விட்டு வந்தோடனே போகலாம் அப்படின்னு பிளான் இருந்தது. அதே மாதிரி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா Tirukalyanam வந்து நடந்துட்டு இருந்தது. நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. நம்மளும் அது கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ள போய் அங்கே என்னென்னலாம் வந்து விஷயங்கள் அழகாக பண்ணியிருந்தாங்க, என்னென்ன விஷயங்கள் நடந்தது, சாமி கும்பிட்டது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வீடியோவில் காட்டியிருக்கேன். அதுபோக அன்னதானம் சாப்பிட்டது, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் அப்படியே இருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு அழகாக காட்டியிருக்கேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிட்டு பிடிச்சிருந்தா.
வாரம் கழிச்சு பாலிகை போட்டோம், அதற்கடுத்து கங்கணம் கட்டணும்.
ஸோ இப்போ தான் வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு முன்னாடி போயிட்டுருக்கோம். பாருங்கள், Tirukalyanam நடந்துட்டு இருக்குது.
இதெல்லாம் ரெண்டு ரெண்டு நாள் சுவாமி கல்யாணம் அல்லவா, அதனால ரொம்ப விரிவாக வாசுதேவனுடைய தங்கை என்றும் வர்ணிச்சு பிரவரத்திலே சொல்லி இன்னாருக்கு இன்னாருடைய பேரன் நிறைவு செய்து பூர்ணாகுதி செய்து மகா தீபாராதனையோடு அருள் பிரசாதம் வழங்க இருக்கின்றார்கள்.
நல்லா நிறைய பேர் நின்று வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்காங்க அழகா.
சுவாமி திருவீதி உலா செல்ல இருக்கின்றார். அதனால முளைப்பாரி போட்டவங்கெல்லாம் இன்னைக்கே எடுத்துட்டு போய் அவங்கவுங்களுடைய ஊர்ல இருக்கக்கூடிய கிணத்துலயோ குளத்துலயோ எல்லாமே அவங்கவுங்க இன்னைக்கு முளைப்பாரியை கரைச்சிடலாம். நாளையிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை துவங்க இருக்கின்றது. மதியம் மருந்தினுடைய பவர் போயிடும்.
அங்க தெரியுது பாரு.
அதனால தயிர், எலுமிச்சம்பழம், கரும்பு சாறு, அரிக்கக்கூடிய பொருள்லாம் இந்த நாற்பத்தெட்டு நாளைக்கு தவிர்க்கணும். அதனால பால் அபிஷேகம் பண்ணலாம், இளநீ பண்ணலாம், விபூதி சந்தனம் பண்ணி ஒரு ஏழு திரும்பி மட்டும் அபிஷேகம் பண்ணா தான் அந்த மருந்து பலம் ஆகும். அதுதான் அந்த நாற்பத்தி அஞ்சு நாள் கணக்கு.
ஸ்குவாட் இங்கே ஒரு விஷயம் பாருங்க. ஆக்சுவலாக காலையில் கும்பாபிஷேகத்தை பார்க்கறதுக்கு வர முடியல. இங்கே பாருங்க, திருக்கல்யாணத்தை பார்க்கறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்குது. ஸோ கரெக்டான டைமிங்க்கு வந்து வந்திருக்கோம். இங்கே பாருங்க, இங்கே நடக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வீடியோவில் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் பாருங்க.
சுமங்கலீரியம் வதூரிமாகும் சமேத பஷ்யத.
भाग्यमस्ति दत्त्वा याथार्थं विपरेधन इमां त्वमिन्द्रवीढ्ढस्तु पुत्रागुं सुभगां कुरु दशास्यां पुत्रानाथैः
திருமாங்கல்ய தாரணம் ஆகிறது. எல்லோரும் நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா.
புத்திராராம் தேஹி
परिमेगादशङ्कृधे शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते।
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே நம பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவ.
யாருடைய சிவனே போற்றே.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்
अहोरात्रे पार्श्वे
अहोरात्रे
पुष्पावते प्रभोपते फलनीरपराहुता मागतनं वेद
अश्वादिव आयतनवान् भवति।
अग्निर्वा अपामागतन वायुर्वा अपामागतन असो वेधवन्नपामागतन
आयतनवान् भवति। आयतनवान् भवति। आयतनवान् भवति।
वायुर्वा अपामागतन चन्द्रमा वा अपामागतन पर्जन्यो वा अपामागतन संवत्सरो वा अपामागतन
आयतनवान् भवति। आयतनवान् भवति। आयतनवान् भवति। आयतनवान् भवति।
यः संवत्सरस्यायतनं वेद
आयतनवान् भवति।
आपो वे संवत्सरस्यायतन
आयतनवान् भवति।
यदेवं भेद
योऽस्नावं प्रतिष्ठितां वेद।
प्रत्येवदधिष्ठति कैलादजगरे रम्ये शङ्करस्य शिवावते
देवतास्तत्र मोदन्ते तन्मे मनः शिवसङ्कल्पमस्तु।
रुद्रादप्रवेदधे मेरुड्डवाजहव्यधे
यो वै वसन्तमहं हृदे।
लोकेण रुद्रतस्मै रुद्रादनमोहस्तु। राजेर्जहोदे आदित्यानां रूपम्
आदित्यानां वायेतद्रूपं यल्लादाः
राजेर्जहोदे
आदित्यानेव तत्प्रीणाति।
आदित्यानां वा एतद्रूपम्
आदित्यानां वा एतद्रूपम्। यल्लाजाः
राजेर्जहोदे
आदित्यानां वा एतद्रूपम्।
यल्लाजाः आदित्यानेव
यल्लाजेर्जुहोति।
स्वाहा।
பூர்ணாவதிபுக்தமாஞ்சோதி சர்வமேவாப்னோதி
सर्वं वै पूर्णाहुतिः अथो इयं वै पूर्णाहुतिः।
சர்வமேவ பிரதிதிஷ்டதே. ஓம் ஹாம் ஓம் சிவாய ஓம். தூபமாகிராபதாமி தீபம் சந்தர்ஷயாமி. பூர்பவஸ்வஹ அமிர்தோபஹாரம் மகாநைவேத்யம் நிவேதயாமி.
ஆச்சமனீயம் समर्पयामि।
சமர்ப்பயாமி. ஓம் ஹம்சஹம்சாய வித்மஹே பரமஹம்சாய
परमहंसाय
மங்களவாத்தியம்
தீமஹி
धीमहि प्रचोदयात्।
மங்களவாத்தியம்.
ஹரிஹர பரமேஸ்வர சிவாய நமோ நமः. திவ்யமங்கல நீராஜன தீபம் சந்தர்ஷயாமி.
சர்வஸ்யாப்னே சர்வசிருத்தே சர்வமேவ சர்வம் ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
सर्वदिव्ये सर्वमेव तेनाप्नोति सर्वं जयति।
நம பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவ.
சிவகடாட்சம்.
மிகச் சிறப்பான முறையிலே திருக்கைலாயத்திலே கண்ட காட்சி போன்று நமது கைலாசநாதனுக்கு நாம் எல்லாம் சேர்ந்து திருமணம் நடத்தி வைத்திருக்கின்றோம். எப்படி நம்ம வீட்டில் வயதான பெரியவர் இருந்தால் சஷ்டியப்த பூர்த்தி பண்ணுவோம், அதற்கு அறுபதாம் கல்யாணம் பண்ணுவோம், எண்பதாம் கல்யாணம் பண்ணுவோம். அந்த மாதிரி நம்ம ஊர்லேயே ரொம்ப பெரிய வயதில் பெரியவராருன்னு கேட்டா அது பெரிய நாயகம் கைலாசநாத பெருமானம் தான். நம்ம ஊர்லேயே ரொம்ப பைசா பைசான பெரியவர்கள். ரெண்டு நாள் பண்றதை ஒரே நாள்ல பண்ணிட்டு காலையில போனோடனே முகூர்த்தம் பண்ணி தாலி கட்டி கூட்டிட்டு வந்து அன்னையோட மத்தியானம் ஒரே விருந்து முடிச்சிடறோம்.
ஸோ பாருங்கள், மேலதாளமெல்லாம் வாசிக்கிறவங்க எத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படின்னு. இந்த இடத்துல இருந்தால் திருக்கல்யாண வைபோகம் அந்த எல்லாமே நடந்தது.
ஆனா அந்த கல்யாணத்துலலாம் சுவாமிக்கு பொற்சுண்ணம் அடிக்கிறதுன்னு அதுன்னா மஞ்சள் அடிக்கிறதுக்குன்னே ஒரு நாளை நிர்ணயம் பண்ணுவாங்களாம்.
யாகசாலை பாருங்க, செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது. இருங்க அங்கே போய் வீடியோ காட்டுற பாருங்க. சும்மா வேற லெவல் இருக்குது, நல்லா கலர்ஃபுல்லாக வந்து இருக்குது, செம்ம அட்ராக்டிவாக இருக்குது.
சுமங்கலிகள் வந்து முதல்ல கல்யாணத்துக்கு மஞ்சள் அடிப்பார்கள். அந்த மாதிரி மஞ்சள் அடிக்கக்கூடியது பொற்சுண்ணம். அதை ஓதுவாமூர்த்திகள் பாடுதான் மஞ்சள் பொடி இடிச்சு சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் அந்த மஞ்சள் பொடியினாங்கிறது எனக்கு தெரியுது.
எப்படி ஜம்முன்னு இருக்குது பாருங்க.
இந்த அளவோடு இப்பொழுது பொற்சுண்ணம் அடிக்கக்கூடிய வைபவத்தை துவங்குகின்றோம். வாத்தியம் வாசிங்க.
இது சூப்பரா இருக்குல்ல? ஆ தம்பி இங்க பாரு, பூ அழகா இருக்குது பாரு, மேல செம்மையா இருக்குது பாரு.
அடா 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 அடா, பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
ஏய் இதுல வா, இதுல வா, ஃபர்ஸ்ட் இங்க கும்பிட்டு போயிடலாம்.
சூப்பராக இருக்குதுங்க சீரியஸாகவே. வா, உள்ள போக போக பாருங்க, இன்னும் அப்படியே பூவாலேயே தோரணமும் அப்படியே கட்டி தொங்க விட்டுருக்காங்க. ஜம்முன்னு இருக்குது.
பாரு, இத பாரு
இதா பாருங்க, இது பாருங்க எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது. Purple colour, yellow colour, orange, அது இதுன்னு எப்பா.
பவனித்து, இங்க பாரு, இது எவ்வளவு அழகா இருக்குது பாரு மேல.
போ,
திருப்பொருள் ஆனந்த மாலை
அது அவங்ககிட்ட கொடுத்துறோம் சாமி. எலுமிச்சம்பழம் மட்டும் கையில் எடுத்துக்கோ.
பார்ப்பனி
இப்போ மூணு எலுமிச்சம்பழம் வச்சுட்டு ஒன்று சாமிக்கு வச்சு சொல்லி ரெண்டு கையில் கொடுக்க சொல்லி எடுத்துக்கோ. மூணு.
அம்மானை பாடி ஆடப்பொற்சுண்ணம் சுந்தர நீரணிந்து மெழுகி கலக்கேடியவர் தந்து நின்ற காணா உலகங்கள் போதாதென்றே நலக்க அடியோமை ஆண்டு கொண்டு நாள்முதற் பாதங்கள் சூடத் தந்த மலைக்கே மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொற்சுண்ணம் இடித்து நாமே.
ம், போ சாமி. வாயில வச்சு ஊதுவாங்கல்ல, அது ஊதுவாங்க ஊதுவாங்க அது. வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வா சொல்றேன்.
சிவபுரம் பாடி
செவுத்துல பாருங்க, அழகா நந்தியோட படம் சூப்பராக வரைஞ்சிருக்காங்க.
மாமதி பாடி மால்மழை பாடி பலக்கை ஏந்தும் ஊனகம் மாமழி பாடி உவரும் நிம்பரும் உய்ய அன்று கோணகமாக நன்றுரை
இதுக்கு முன்னாடி இருந்ததா எனக்கு ஞாபகம் இல்லை, இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ தான் வரைஞ்சிருக்காங்க. அதை விட்டுங்க, இங்கே பாருங்க, எல்லா கோபுரத்துலேயும் கலர்ஃபுல்லாக லைட்டை போட்டு சும்மா தெறிக்க விட்டு வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக நிறைய ரீல்ஸு ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அழகாக இருந்தது. நைட்டு பார்க்கும்போது தான் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குங்க. பகல்ல இந்த லைட் இருக்காதுல்ல.
அயன்தலை கொண்டு சென்று ஆடல் பாடி அருக்கன் எயிறு பறித்தல் பாடி கயந்தனை கொன்று உரிபொருத்தோல் பாடி.
என்னடா பண்ணிட்டு இருக்க? வா சீக்கிரம் வா. ஒடியா ஒடியா.
கோயிலை சுற்றி வர வழியில போட்டிருக்கிற எல்லா கம்மியிலும் இப்படியே நடக்கும்னு ஆகுமா? ஆ கிட்டத்தட்ட இவன் பண்ற வேலைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரமா ஆயிரம் மாட்டு இருக்குது.
டேய், ஒவ்வொரு கம்பியிலையும் ஏறி போனாலும் போய் சேர முடியாதுடா. வாடா, பசிக்குதுடா. அன்னதானம் சாப்பிடு. ஏய், ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம் இந்த இங்க. தம்பி, இங்க ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம். ஆ, இங்க எடுத்து வை. சாமி கும்பிடுமா? அங்க பாரு, அங்க பாரு, சாமி கும்பிடு.
எல்லாம் வல்ல பரமேஸ்வர பெருமானுடைய திருவருள் கூட்டி வைத்த வண்ணமாக நாம் அனைவரும் சேர்ந்து சிவாலய Kumbapisekam செய்ய வேண்டும் என்று அவருடைய திருவருளோடு பிரார்த்தித்த வண்ணத்திலே இருந்து இன்று Tirukalyanam மிக சிறப்பான முறையிலே விஷயங்கள் நடக்கிறது.
ஏய் ஏய், அவன் தம்பி தூக்கி காட்டு. சாமிங்க போ. தெளிச்சுதா தம்பிக்கு? விழுந்துருச்சா? ஓ, ஏட்டா இதுவும் குடிக்கிறது நினைச்சிட்டியா? போ சாமி கும்பிடு போ.
கீழே விழுகக்கூடாது வேற பெருமான் சொல்லியிருக்கார்.
அம்மா சாமி.
அப்படியே பாத்திரம் கீழே என்ன நனையாம கீழே சிந்தாமலே வைகுண்டம் வேண்டும், நல்ல விவசாயம் அபிவிருத்தி அடைய வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், எங்கெங்கெல்லாம் போர் நடக்குதோ அதெல்லாம் நின்று நாங்கள் சௌக்கியமா இருக்கணும்.
என்னடா வேண்டது சொல்லு. ஏய், நாமும் வச்சுக்கலாம், நீ பெருசாய் பாக்கல, அதுக்காக தான் வீடியோ.
எல்லா சிரமமா இருக்கணுங்கிற ஒரு பெரிய
வெக்கப்படாத சொல்லு.
ஆ, நான் சொல்லட்டுமா?
பிரார்த்தனையோடு திருக்கல்யாண வைபவத்தை மன மகிழ்ச்சியோடு நிறைவு செய்கின்றோம்.
சரி அம்மா சொல்லிட்டு வெக்கப்படுற சொல்லு.
நீங்களும் இல்லம் திரும்பும் பொழுது மன மகிழ்ச்சியோடு இல்லம் திரும்ப வேண்டும் என்று பிரார்த்தித்து எல்லாம் வல்ல பரமேஸ்வர பெருமான் நமக்கு திருவருள் புரிவிப்பார்.
ஆத்தாவோட கை சரியாகணும், நான் நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டாமாமா.
சாமி இங்கிருந்து புறப்படனே கல்யாணம் கட்டி கொடுக்க அடியார்களெல்லாம் உண்மையிலேயே பாலகியை கரைச்சு கல்யாணம்
தங்கா சரியாயிரு சரியாயிரு சரியா? சாமிட்டு வேண்டிட்டில
திருநீர்
சமர்ப்பிக்கிறோம்.
சரியாயிரு.
கொடு.
கொண்டே ஆத்தாக்கு திண்ணீர் கொடு,
நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை நடக்கும்.
சரியா சொல்லி
சரியாயிரு.
அங்க உள்ளூர் இருக்கிறவங்க எல்லாம் தித்தி வந்து
ஆத்தாக்கு திருநீர் கொடு, சரியா போயிடும்.
அழகு.
கலந்துக்கலாம். வெளியூர் இருக்கிறவங்க வர முடியலன்னா ஒரு நாள் ஒரு நாள்.
ஓகேவா?
சரி சரி போ, வெளியே போ, போலாம். எப்படியும் சாமி கும்பிட்டாச்சு. அடுத்து அன்னதானம். காலையில அங்கெல்லாம் இருந்தது, அங்க அங்கெல்லாம் இருந்தது. சாம்பார், பொரியல், ரசம், தயிர். அம்மா ஊட்டி விடுவாங்க, நீ சாப்பிடு.
சாப்பாடு சரியான டேஸ்ட்டு. காலையிலேயும் நல்ல கூட்டம் சொன்னபடி மதியானம் நான் வந்தப்போ நல்ல கூட்டம் வந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கூட்டம் இல்லை, இருந்தாலுமே இப்போ சாப்பாடு முடிஞ்சு மறுபடியும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
சூடா இருக்கு, கொதி கொதிக்க இருக்கு. நான் பிணையறதுனால உனக்கு சூடு வச்சுக்கிறீயா?
சாம்பார், பொரியல், ரசம், தயிர் அருமையான டேஸ்ட் அண்ணா. ஸோ அன்னதான மண்டபத்துக்கு முன்னாடி ஐயா அல்வா போட்டிருந்தாரு. எல்லா விதமான அல்வாவும் கலந்து நூற்றி இருபது ரூபா.
ஆத்தாக்கு வந்து கை சரியாகணும், இன்னொன்னு நான் நல்லா படிக்கணும் அப்படின்னு வேணுமா அப்படின்னா.
அறிவு எனக்கே ஒரு மாதிரி இதாயிடுச்சு சொன்னோன்னு.
நல்லா போச்சு சாமி, எனக்கு நல்லா போச்சு.
அங்க பாருங்க அவன் மூஞ்சி
அடிக்கடி என்கிட்ட சொல்லுவேன் வந்து நான் சா- அந்த பார்த்து ஆத்தா வேண்டிக்கிட்டேன் உங்களுக்கு கை நல்லா
அதான் திண்ணீர் வலிச்சுட்டது.
இருக்கு சாமி. வேண்டிக்கிட்ட அப்படிங்கிறானா
எங்கிட்ட இருந்து திண்ணீர் வச்சு விட்டுரு.
பாசம்னா அது என்னைக்குமே விட்டு போகாது.
அவங்க மேமே சொல்றாங்க.
இவங்க ஒட்டிக்கிட்டு வந்துட்டாரு.
ஏன் தனி இப்படி?
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க, முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணிட்டு போங்க. Okay, thank you, bye.